ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குலதெய்வம் கோயிலுக்கு, அடைக்கலம் காத்த அய்யனார் கோவில். வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து வேண்டிருக்காங்க, மணி கத்துவாங்க. தெ- முன்னாடி ரெண்டு குதிகள் இருக்கும். ஒன்று கருப்பசாமி, இன்னொன்று ஐயனார். வாங்க இப்போ ஐயனாரை பார்ப்போம். இப்போ ஐயனாரை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அ- அ- அலங்காரம் முடிச்சோடனே காமிக்கிறேன். வாங்க சாமிங்களை காமிக்கிறேன். நாகம்மா சாமியை மாசி பௌர்ணமிக்கு கும்பிடுவாங்க. வாங்க இப்போ நாகம்மா சாமியை பார்ப்போம். பால் முட்டைலாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. எங்கள் குலதெய்வத்தில் இருக்க நாகம்மா சாமி. எல்லாம் வேண்டிக்கோங்க, அப்பதான் உங்க ஆசையெல்லாம் நிறைவேறும்.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. காட்டுமா, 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 காட்டுமா.